இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி சகாயம் சொல்றாங்க, எனது மகனின் திருமணத்தை நல்லபடியாக நடத்தி முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சிபா சொல்றாங்க, எனது மகளின் முதல் திருவிருந்தை நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி செல்வம் சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து எனது தொடையில் ஒரு சிறு கட்டி இருந்தது. நான் அறுவை சிகிச்சை பண்ண பயந்து போனேன். இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெய் எடுத்து தொடர்ந்து விசுவாசத்துடன் போட்டுக்கொண்டே இருந்தேன். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே கலங்காதே என்ற இறை வார்த்தை கிணங்க என்னுடைய கட்டி உடைந்து இரண்டு நாட்களிலேயே பூரண சுகம் கிடைத்து விட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஆஸ்வால்ட் ரவிதா சொல்றாங்க, நான் வீடு கட்ட தொடங்கின நாள் முதல் ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொரு தடைகள், உடல் பலவீனத்தினால் நோய்கள் தாங்க முடியவில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேன். பிரச்சனைக்கு மேல் பிரச்சனைகள். ஆனாலும் நான் ஏசப்பாவிடம் உறுதியுடன் இருந்தேன். எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி ஆண்டவர் வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீண் என்ற இறைவார்த்தை கிணங்க நல்ல ஒரு இல்லிடத்தை கட்டித்தந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பெட்சோ சொல்கிறாங்க, எனது தகப்பனாருக்கு நீர் அடைப்பு இருந்தது. மருத்துவமனையில் காட்டினோம், டியூப் போட்டு விட்டார்கள், நீர் வெளியேறவில்லை என்றால் இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் ஏசப்பாவிடம் என் தகப்பனாருக்கு அறுவை சிகிச்சை பண்ண உடலில் பலன் இல்லையே என்று கண்ணீரோடு ஜெபித்து இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து போட்டுக்கொண்டே இருந்தோம். மறுநாள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். டியூப் உருவி உருவினார்கள். சிறிது நேரத்திற்குள் நீர் வீறு கொண்டு பாய்ந்து விட்டது. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தை கிணங்க என் தகப்பனை தொட்டு சுகம் தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஆக்னஸ் சொல்கிறாங்க, எனது மருமகளுக்கு ஐந்து மாதம் நடக்கிறது. பரிசோதனைக்கு கொண்டு சென்றோம். பரிசோதனையில் ஐந்து பாயிண்ட் தான் இரத்த அளவு இருக்கிறது என்றார்கள். இரண்டு பாயிண்ட் கூட்டணும் என்று சொன்னார்கள். நானும் ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். சத்து பொருட்களும் கொடுத்தோம். மறுதடவை பரிசோதித்து பார்த்ததில் இரத்த அளவு இரண்டு பாயிண்ட் கூடியிருந்தது. இல்லாத இடத்தில் இருக்கச் செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மேகலா சொல்கிறாங்க, அமளி நகரிலிருந்து ஒரு வாரமாக காய்ச்சலுடன் இருந்தேன். பிறகு பிரதரிடம் ஜெபிக்க சொன்னோம். பிரதரும் ஜெபித்தார்கள். எனக்கு பூரண சுகம் கிடைத்து விட்டது. இந்த அற்புதத்தை செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மேகலா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது மகனும் காய்ச்சலுடன் இருந்தான். நான் அவனுக்காக ஏசப்பாவிடம் பொருத்தனை பண்ணி ஜெபித்தேன். என்னுடைய பொருத்தனையை ஏற்றி என் ஏசப்பா என் மகனுக்கு பூரண சுகத்தை கொடுத்தார். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி டன்ஸ்லின் சொல்கிறாங்க, நான்கு மாதமாக லோனுக்காக வார வாரம் விண்ணப்பம் செய்வேன். இப்போது என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு லோன் கிடைக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுபா சொல்கிறாங்க, எனது அக்கா மகன் நான்கு வருட தடைகள் நீங்கி கப்பல் ஏறச் செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுபா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது மச்சானின் மகன் திருமணத்தின் பொருளாதார தேவையை சந்தித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்கிறாங்க, மிஸ்ராவுக்கு நல்ல சுகப்பிரசவத்தில் அழகான பெண் குழந்தை பெற்றெடுக்க செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது தம்பி மகள் பலூனை முழுங்கிவிட்டால் என் ஏசப்பா அற்புதமாக மலத்தில் வெளியே கொண்டு வரச் செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜலின் சொல்கிறாங்க, செல்வேந்திரன் நல்ல ஒரு கம்பெனி கிடைத்து கப்பல் ஏறச் செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜலின் ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனக்கு காலில் கேன் விழுந்து கால் அடைக்க வீங்கி விட்டது. எல்லோரும் வைத்தியரிடம் காட்டச் சொன்னார்கள். நான் போகவில்லை. இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து கை மருந்துடன் கலக்கி போட்டேன். போடும்போதே ஏசப்பா என்னிடம் பொன்னுமில்லை வெள்ளியும் இல்லை, ஆண்டவனின் வார்த்தையினாலே நான் சுகம் பெறுவேன் என்று விசுவாசத்துடன் போட்டேன். உடனே எனக்கு சுகம் கிடைத்தது. இந்த அற்புதத்தை செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சவரியம்மாள் சொல்கிறாங்க, எனது மகன் தொம்மை சளி தொல்லையினால் ரொம்ப வேதனைப்பட்டான். இரத்த அளவு குறைந்து விட்டது, ஐந்து பாயிண்டாக ஆகிவிட்டது. மருத்துவர்கள் முடியாதென்று சொல்லிவிட்டார்கள். நான் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து தடவி, மருத்துவர் நோய் அற்றவர் கண்டு நோயுற்றவர்க்கே தேவை என்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் தொட்டு எண்ணெயை போட்டேன். அழிவின் படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்து என் மகனுக்கு பூரண சுகத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
வல்லவரே உம்மை
ஆராதிப்பே
ஆராதிப்பேனா,
ஆராதிப்பே
ஆண்டவர் இயேசுவை
ஆராதிப்பே
ஆராதிப்பேனா,
ஆராதிப்பே
ஆண்டவர் இயேசுவை
ஆராதிப்பே
பரிசுத்த உள்ளத்தோடு
ஆராதிப்பே
பணிந்து குனிந்து
ஆராதிப்பே
பரிசுத்த உள்ளத்தோடு
ஆராதிப்பே
பணிந்து குனிந்து
ஆராதிப்பே
ஆராதிப்பேன் நான்
ஆராதிப்பே,
ஆண்டவர் இயேசுவை.
ஆராதிப்பே.
ரெண்டு கைகளை உயர்த்தி நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். அப்பான்னு கூப்பிடுங்க. ஆண்டவருடைய வல்லமைகள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. தேவாதி தேவனுடைய வல்லமைகள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. மெய்யாகவே நம் ஆண்டவர் நம்மை தொடுகிறார். இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், சொன்னதை செய்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர், அற்புதத்தை செய்கிறவர், தடைகளை மாற்றுகிறவர். எல்லா துக்கங்களும் மாறட்டும். இயேசுவே காண்பவரே உம்மை,
ஆராதிப்பே,
காப்பவரே உம்மை,
ஆராதிப்பே,
காண்பவரே உம்மை,
ஆராதிப்பே,
காப்பவரே உம்மை.
ஆராதிப்பே.
ஆண்டவரே, உம்முடைய வியா- உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வியாதிகளும் வெளியேறட்டும். நீர் தொடுகிறீர்.
ஆமென்.
உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வருகிற வியாதிகள் வெளியேறட்டும்.
ஆமென்.
எல்லா பலவீனங்களும் வெளியேறட்டும்.
ஆமென்.
இயேசுவே, உம்முடைய நாமத்தினால் எல்லா நோயாளிகளை தொட்டு சுகப்படுத்துங்கப்பா.
ஆமென்.
உம்முடைய மகிமை வெளிப்படுகிறது, அற்புதங்கள் வெளிப்படுகிறது, கண்ணீர் துடைக்கப்படுகிறது, கவலைகள் மாறுகிறது.
ஆமென். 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 ஆமென்.
ஆண்டவரே, தரித்திரங்களை மாற்றுகிறீர்.
ஆமென்.
இல்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் இருக்க செய்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவே, இயேசுவே, ஆண்டவரே, நீர் எங்களை தொடுகிறீர்.
நன்றி. இயேசுவே.
ரெண்டு கைகளை சிரசில வைப்போம். நல்ல குரலை உயர்த்தி நல்ல வாய் திறந்து சொல்லுங்க, ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும்.
ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும்,
சொல்லுங்க, ஆசீர்வதியும்
என்னை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும்
என்னை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும் ஆசீர்வதியும்
என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும்,
ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். வியாதி, வருத்தங்கள், பொல்லாப்புகள், பலவீனங்கள் விடுவித்தருளும். உம்முடைய நாம மகிமையடையட்டும். அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் நிரப்பியருளும். இயேசுவின் நாமத்தில் எல்லா அற்புதங்களையும் பெற்றுக்கொள்கிறோம். கடன் பாரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேலை இழப்புகள் எல்லாவற்றையும் மாற்றி அற்புதங்களை காண்கிறோம்.
வெறுங்கையோடு அல்ல, நீ தந்திருக்கிற நன்மைகளால் நிரப்பப்பட்டு அநேகரை உமக்கு சாட்சியாய் அழைத்து வருவோம். வீடுகளில் இருக்கிற நோயாளிகளை தொட்டு குணப்படுத்தும். கப்பலில் கடலில் தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். வயல்களில் வேலை செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். எல்லா வியாபாரிகளையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருடைய தொழில் முயற்சிகளும் வெற்றி பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே.